துப்புரவு தொழிலாளர் பிரச்சனையில் திருமாவளவன் கருத்தை நாங்கள் ஏற்க மாட்டோன்னு கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் ஐயா சண்முகம் சொல்லியிருக்காரு. திருமாவளவன் அப்படி என்ன சொன்னார்? அந்த மக்களோட கோரிக்கை அரசு நிறைவேற்றணும் அப்படின்னு தான் சொன்னார். அந்த மக்களை சந்திச்சு அவர் பிறந்தநாள் மேடையில் இதை தொடரக்கூடாது, மனுஷனே மனுஷன் குப்பை அள்ளக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட ஜாதி மட்டும் தான் அந்த குப்பை அள்ளுற தொழில் செய்கிறாங்க, இதை ஒழிக்கணும், அதான் மனிதன் குப்பை அள்ளுறதை அவமானம் கேவலம், அதை ஒழிக்கணும்னு சொன்னார். இதை நான் அங்கே சொல்லியிருப்பேன். அங்கே சொன்னால் அந்த மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஏன்னா தவறாக எடுத்துக்குவாங்க. அதனால் நான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும் அரசுன்னு கோரிக்கை தான் வச்சுருக்கேன். ஆனால் குப்பை அள்ளுறதை, மனுஷன் குப்பை அள்ளுறதை அறவே ஒழிக்கணும், அதான் நம்மளோட அடிப்படை கொள்கை, நம்ம போராட்டம் அதுதான், இதுதான் தெளிவாக சொல்லியிருக்காரு. பையா சண்முகம் அந்த ஜாதி ஒரு ஜாதியை குப்பை அள்ளுறதை ஆதரிக்குன்னு நினைக்கிறாரா? அது நம்ம கேள்வியாக வருதுல. திருமாவளவன் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாரோட கருத்து அதான், குப்பையை மனுஷன் அள்ளக்கூடாது, இந்த மழை அள்ளுறது குப்பை அள்ளுறது இந்த தொழிலே மனுஷன் செய்யக்கூடாதுன்னு தான் நம்ம கருத்து. அந்த மக்களுக்கு வேற ஒரு தொழில் தான் கொடுக்கணும். அரசாங்க ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்து அது மூலமாக வேற ஒரு தொழிலை தான் நிர்ணயிக்கணும். அதை அரசு செய்யணும். இது அரசுக்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கணும். அதை தான் திருமாவளவன் சொல்கிறாரு. இதில் எது வேறுபடுறாரு? அதாவது ஐயா பெரியார் வந்து கீழ்வன்மடி பிரச்சனையில் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சிச்சிருப்பார். ஏன்னா அந்த படுகொலையில் ஒரு ஜாதி ரீதியான விஷயமும் இருக்குது. அதனால தான் அந்த தலைவர் பெரியார் அதை சரியாக சொல்லியிருப்பார், அதை அந்த ரீதியாகவும் பார்க்கணுன்ட்டு. ஆனால் அதை பெரியார் தொழிலாளருக்கு எதிராக பேசிட்டாருன்னு அவதூறு பேசுவாங்க. ஏன்னா பெரியாரே ஒரு தொழிலாளர் சங்கம் நடத்தினவர் தான். அவர் தொழிலாளருக்கு ஒரு நாளும் எதிராக பேசினதே கிடையாது. அதை இன்னும் ஒரு அவதூறாக சொல்கிறாங்க. அதை இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஜாதி அரசியல் இருக்குது, அதையும் யோசித்து பேசணும். அம்பேத்கரும் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சி காரணம் நிறையா இருக்குது. அதே சூழ்நிலை இப்போ வந்து ஐயா சண்முகம் கொண்டு நிறுத்தியிருக்காரு. இது வந்து ஜாதி ரீதியாக அவங்க வந்து பேச மாட்டேங்கிறாங்கிறதான் பிரச்சனை. கம்யூனிஸ்ட் கட்சி நிறைய ஜாதி ஒழிப்பு போராடிக்காங்க, நம்ம மறுக்கலை. ஆனால் அவங்களோட ஆரம்ப கால செயல்பாடு அப்படி, அதே செயல்பாடில் ஐயா சண்முகம் இப்படி பேசுகிறாரான்னு நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. இதை அவருக்கு நம்ம கேள்வியாக வைக்கிறோம்.